வேடன் வந்து ஒரு தானாக முளைத்த ஒரு சுயம்பு. வேடனை பார்க்கும்போது ஹீரோ மாதிரி அப்படி ஒரு இம்பேக்டை கேரளாவில் ஏற்படுத்தியிருக்காரு. இப்போ இந்த உலகத்தில் வந்து நூறு பேர் இருக்கான்னா ஒரு எண்பது பேர் ஹியூமன் கேட்டல்ஸ் தான். அந்த ஹியூமன் கேட்டல்ஸோட மொழியை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நான் வந்து இந்த சமீப ஆண்டு காலத்தில் இப்படி ஒருத்தரை பார்த்ததே, ஒரு மனிதன் தன் உருவத்தையும் உடலையும் உள்ளத்தையும் காமிச்சு மொழியையும் காமிச்சு இவ்வளோ பேரை கட்டி போட முடியும் அப்படின்னா, அதுவும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு பையனால் முடியும்னா அது வேடனை தவிர யாரும் இல்லை. நீ ஒரு வினோத பிறவி. இது வந்து ஜாதி ரீதியாக ஒருத்தன் வந்து எழுந்து வந்து ஜாதி அடக்குமுறையில் இருக்குது, இதாக இருக்குது, இதாக இருக்குது, நான் வந்துட்டேன் அப்படின்றான் பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இந்த மத ரீதியாக யாரையாவது பேசி வந்துட்டானா ஒருத்தன் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இவன் வந்து என்ன பண்ணுறான்னா,
இப்போ இதுல வேடன் அவர்கள் மேல இந்த மாதிரியான கேஸ்லாம் போடுறதுக்கான என்ன காரணம்?
ஒரு லேடி கேஸ் போட்டிருக்காரு, அவ தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு இதை பயன். ஒரு ஃபெமிலியரான ஆளை போய் நீங்கள் அட்டாக் பண்ணாதான் நீங்கள் வளர முடியும்னு ஒரு சில சைக்கோக்கள் இருக்கு.
ம். இந்த செயின்ல பல்லு போட்டிருந்தாரு, அதுவும் ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அதில் வந்து புலி நகம் இருக்கு. மோடி தலையில் இது வச்சாங்க, எருமை கொம்பு. இப்போ எருமை செத்தா பரவாயில்லையா, புலி செத்தா தான் பிரச்சனை. வேடனை வந்து நான் ஒரு ஒரு ஜாதிக்காரனா, ஒரு மதத்துக்காரனா, ஒரு இனத்துக்காரனா, ஒரு மொழிக்காரனா, ஒரு ஊருக்காரனாலாம் பார்க்கல. ஏன்னா அவன் ஸ்ரீலங்காலேருந்து நம்ம நாட்டுக்காரன் கிடையாது. அந்த ரீதியிலே நம்ம ஈர்க்கப்படல. இது பாடகனை மட்டும் இல்லை, அவனோட உடல் மொழி, சிந்தனை, வெளிப்பாடு, மக்களோட அவன் பேசுகிற மொழி இருக்குல்ல, அது வேற. மலையாளம் கிடையாது, தமிழ் கிடையாது. தென்னகத்தை இணைக்கணும்னு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. அந்த மாதிரி இணைக்கிறதுன்றது காலத்தின் கட்டாயமாக மாறி இருக்கு. ஏற்கனவே அவனுடைய தாயார் இன ரீதியாக அழுத்தப்பட்டு வாழ முடியாமல் தப்பி இந்தியாவுக்கு வந்தவர். வந்து ஜாதி ரீதியாக சின்ன வயசுல ஒடுக்கப்பட்டவனா கிடையாது, இன ரீதியாக கருவில் இருப்பதற்கு முன்பே.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
rapper vedan பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. அவர் எப்படி வந்தாரு, அவருடைய பாடல்கள் எவ்வளவு புரட்சிகரமா இருந்தது, இதை பத்திலாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இப்ப அவர் மேல திட்டமிட்டு அடக்குமுறை வந்து ஏவுறாங்க, அதனாலதான் இந்த கேஸு, கஞ்சா வழக்கு, இது எல்லாமே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
வேடன் வந்து ஒரு தானாக முளைத்த ஒரு சுயம்பு. அவன் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பயங்கர ஃபேமஸான படம். உலகத்தில் உள்ள எந்த டைரக்டரும், மிகப்பெரிய டைரக்டர், டாப் டைரக்டர்ஸ் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, யூஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் இந்த படத்தை பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க. த பர்ஃப்யூம்னு ஒரு படம். அந்த படத்தில் வர்ற கதாநாயகன் மாதிரி தான் வேடன். புரியுதா உங்களுக்கு? அந்த படத்தை பார்க்காதவன் அது வந்து எவன் பார்த்தாலும் பாதிச்சிடும். அது என்ன கதைன்னு வெளியில் சொல்ல முடியாது. புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு கதையை எப்படி உருவாக்குனானே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு படம். அது வந்து ஒரு பாடம். புரியுதா? அதோட பாதிப்பு பாலாட்டே இருக்கும், இல்லாட்டி இப்போ இவ வேடனை பார்க்கும்போது அந்த ஹீரோ மாதிரி இருக்கான்.
உலகத்தை ஆட்கொண்டுருவான், அந்த ஊரே ஆட்கொண்டுருவான், அந்த மன்னனை ஆட்கொண்டுருவான், அந்த மன்னனுடைய இளவரசியிலேருந்து எல்லாருமே அவனை நோக்கி ஓடி வருவாங்க. இப்படி ஒரு இம்பேக்டை கேரளாவில் ஏற்படுத்தியிருக்காப்புல இந்த வேடன். ஸோ அப்போ இது எதை வைத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மத ஜாதி ரீதியாக அப்படி ஒருத்தன் வந்து எழுந்து வந்து என் ஜாதி அடக்குமுறையில் இருக்குது, இதாக இருக்குது, இதாக இருக்குது, நான் வந்துட்டேன் அப்படின்றானான்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. இல்லை மத ரீதியாக யாரையாவது பேசி வந்துட்டானா ஒருத்தன் அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இவனுக்கு வந்து இப்போ இந்த உலகத்தில் வந்து நூறு பேர் இருக்கான்னா ஒரு எண்பது பேர் ஹியூமன் கேட்டில்ஸ் தான், மனித கால்நடைகள் தான் எண்பது பர்சன்ட். மீதி இருபது பர்சன்ட் தான் இந்த உலகத்தை இயக்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் சர்வதேச அளவிலான ஒரு தத்துவம். அந்த ஹியூமன் கேட்டில்ஸோட மொழியை தெரிஞ்சு வச்சுருக்கா வேடன். எப்படின்னா, ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரு வீடியோ தேடி பாருங்கள், நீங்கள் பார்க்குறவங்க கூட தேடி பார்க்கட்டும். ஒரு ஸ்டேஜில் உட்காந்துருப்பாப்புல, உட்காந்து மைக்கை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான். மைக்கை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான். ஒரு ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, ஸ்டேஜ் மேலே த சம்மணம் போட்டு உட்காந்து ஒரு மைக்கை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான். ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் அந்த வேடன் வேடன் வேடன்னு அவன் கத்திக்கிட்டே கிடப்பான். இல்லை, கத்திக்கிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு மிருகம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், நம்ம வளர்ப்பு மிருகமோ இல்லை ஒரு ஜூவில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஒரு சிங்கத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, நாலஞ்சு சிங்கம். அந்த சிங்கம் திடீர்னு கத்திக்கிட்டே இருக்கு, திடீர் திடீர்னு கத்து வந்துருப்பான். அப்போ ஒரு பாசமாக வளர்க்குறவன்ட்ட என்ன பண்ணுவான், அங்கேருந்து கத்திக்கிட்டே இருக்கு, இவன் இறைய ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து அந்த சிங்கம் வந்து சிங்கமோ புலியோ அது ஒரு ஒரு கொஞ்சம் மொழியில் கத்துன்னு தெரியுமா, அதாவது அந்த சாப்பாடு போட போகிறான்ற மாதிரி. பட் இரு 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 வர்றேன், இரு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், இரு தட்டு ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவோம்ல.
அந்த மாதிரி ஒரு மைக் ரெடி பண்ணிட்டு இருந்திருக்காப்ல.
அப்போ இவன் மைக்கை ரெடி பண்ணுறான், அங்கேருந்து கத்துறாங்க வேடன் வேடன் வேறு வேறு வேலை. அசால்ட்டாக தலையை குனிஞ்சிக்கிட்டே அதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இரு இரு என்ன என்ன இரு வர்றேன் இரு என்ன பிரச்சனை வர்றேன் இரு இருமா இருங்க அப்படின்றான். உடனே இந்த கூட்டம் சைலண்ட் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த அளவுக்கு வந்து இந்த மனிதர்களை, எதா சாதாரண சராசரி மனிதர்களை ஒரு மனுஷன் ஈர்த்து வச்சுருக்கான்னா, நான் வந்து இந்த சமீப ஆண்டு காலத்தில் இப்படி ஒருத்தரை பார்த்ததே இல்லை. இளையராஜா பார்த்து, இளையராஜா லேட்டராக தான் மக்கள் மத்தியில் வர்றாப்புல. இளையராஜா மொழி வந்து இசை, அந்த இசையை மட்டும் கேட்டிருக்கோம், அவரால் ஈர்க்கப்பட்டிருப்போம், அவருக்கு அந்த இசைக்கு அடங்கி அடங்கியிருப்போம். ஒரு மனிதன் தன் உருவத்தையும் உடலையும் உள்ளத்தையும் காமிச்சு மொழியையும் காமிச்சு இவ்வளோ பேரை கட்டி போட முடியும் அப்படின்னா, அது அதுவும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு பையனால் முடியும்னா அது வேடனை தவிர யாரும் இல்லை. நீ ஒரு வினோத பிறவி அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஜென்ரலாகவே இந்த கூட்டங்கள் இருக்குல்ல, எதிர்த்தரப்பு கூட்டங்கள், இந்த கூட்டங்கள்லாம் நக்கி பிழைக்கும் கூட்டம்.
நான் ஜாதி ரீதியாக சொல்ல, மத ரீதியாக சொல்ல, இன ரீதியாக மலையாளி தமிழன் எவனையும் நக்கி பிழைக்கும் கூட்டம்னு சொல்ல, ஒரு அரசியல் ரீதியாகவோ இல்லை எதாவோ நக்கி பிழைக்கும் கூட்டம்னு ஒன்று இருக்கும். அந்த கூட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னை தன்னை வெளிப்படுத்தி கொள்வதற்கும் தன்னுடைய முதலாளிகள்கிட்ட வந்து தன்னை வந்து ஒரு விசுவாசியாக காட்டிக் கொள்வதற்காகவும் அவருக்கு எதிரானவர்களுக்கு முன்னாடி குரல் கொடுத்தா அவரால் கவனிக்கப்படுவோம், நமக்கு பதவி கிடைக்கும், பணம் கிடைக்குன்ற மாதிரியான ஒரு கூட்டம். அந்த கூட்டம் தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதை வேடனை வந்து நான் ஒரு ஒரு ஜாதிக்காரனா, ஒரு மதத்துக்காரனா, ஒரு இனத்துக்காரனா, ஒரு மொழிக்காரனா, ஒரு ஊருக்காரனாலாம் பார்க்கல. ஏன்னா அவன் அவன் வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கான், நம்ம நாட்டுக்காரன் கிடையாது, அவங்க அம்மா. அப்போ அந்த ரீதியில நம்ம ஈர்க்கப்படல. தாய்மொழி தமிழ் தான் அது இருந்தால் கூட இப்போ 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 இப்போல்லாம் பாடல்களும் அவன் வந்து தமிழில் பாடலை, மலையாளத்தில் தான் பாடியிருக்காப்புல.
தமிழ் தான். நம்ம தமிழ்நாட்டுல பிறந்து வளரல. ம். மலையாளத்துல தான் பாடுறாரு.
ஸோ அப்போ நம்ம மொழியில் அவன் வந்து நமக்கு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணல, சரியா? நம்ம ஊர்க்காரனும் கிடையாது. ஸோ இப்படி பல்வேறு இதில் கிடையாது கிடையாதுன்ற ஒரு நபர் வந்து இவன் தான் என் ஆள் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அது மதம், ஜாதி, இனம், மொழியை தாண்டது.
அப்ப எது காரணம்? அந்த புரட்சிகர வரிகள் தான் காரணமா?
இல்லை, அதாவது என்ன அப்படின்னா வேடனுடைய வரிகள் மட்டும் இல்லை, அதை வந்து இந்த காலத்துக்கு, அதாவது வரிகள் அது சொல்லப்படாத வரிகள்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் அந்த சத்தம் வந்து சொல்லப்படாத சத்தம், அந்த அர்த்தம் இருக்குல்ல, அதோடைய உள் உள் அர்த்தம், அது பல ரூபங்களில் ஏற்கனவே பல கவிஞர்கள் எழுதியிருக்காங்க.
ம்.
ஆனால் வேடனுடைய சத்தம் இருக்குல்ல, அது அதோட வார்த்தையோடைய அந்த சத்தம் வேற மாதிரி இருக்குது. அது வந்து என்னென்னா இப்போதைய இளைஞர்களை இளைஞிகளை ஈர்ப்பதாக இருக்குது. அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அதில் உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்குல்ல, அது வந்து சாதாரணமாக ஒரு ஜாதி கா ஜாதியால் அழுத்தப்பட்டவன், ஒரு இனத்தால் அழுத்தப்பட்டவன்.
ம்.
ஏற்கனவே அவனுடைய தாயார் இன ரீதியாக அழுத்தப்பட்டு வாழ முடியாமல் தப்பி இந்தியாவுக்கு வந்தவர், இலங்கை யாழ்ப்பாணத்திலேருந்து.
கேரளாக்கு போயிருக்காங்க. ம்.
அவர் வந்து அகதி முகாம்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு பல்வேறு முகாம்களில் அடைக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அதற்கப்புறம் ஒரு திருமணத்தை செய்து அந்த நபர் வந்து மலையாளியாக இருந்து அவர் ஒரு ஏழை கூலி தொழிலாளியாக அவரை அவரோடு மனம் முடித்து அதுக்கப்புறம் அந்த கேரள தேசத்தில் போய் திருச்சூரில் குடியிருந்து அங்கே பிறந்த ஒரு பையன்தான்.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து இப்போ வந்து ஜாதி ரீதியாக சின்ன வயசில் ஒடுக்கப்பட்டவனா கிடையாது, இன ரீதியாக கருவில் இருப்பதற்கு முன்பே ஒடுக்கப்பட்டவர் அப்படின்றது தான் முதல் கட்டமாக வருது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தந்தை ஒரு கூலி தொழிலாளி, ஒரு ஏழையாக ஒடுக்கப்படுறார். அதுக்கப்புறம் தான் அவர் ஜாதியை வருது.
ஜாதி மலையாளி அப்படின்றது அடுத்தவர். அவர் ஒரு ஒரு உடல் உழைப்பு தொழிலாளி, கூலி தொழிலாளி. அப்போ அவர் ஒரு கூலி தொழிலாளி எப்படி இந்த சமூகத்தை நடத்தப்படுவாங்கன்ற ஒரு ஒரு அழுத்தம் இருக்கும்ல, அது.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து ஜாதி ரீதியாக உள்ள விஷயம், இவரோட தாய், இவர் தாயோட பூர்வீகம், அதுக்குள்ளே உள்ள வழிகள், பிரச்சனைகள், எதுக்காக அவங்க வந்தாங்க அப்படின்ற விஷயம், இப்படி எல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்து ஒரு ஒரு சுயம்பா வெளியில் வர வச்சிருக்கு.
ம்.
இது வந்து அறிவு சார்ந்த ஒரு விஷயமே தவிர படிப்பு சார்ந்ததோ, ஒரு இலக்கியத்தை பத்து இலக்கியத்தை படிச்சுட்ட பத்து இலக்கிய புத்தகங்களை படிச்சுட்டு ஒரு பாட்டு எழுதிட முடியாது. இது ப ஒரு பாடகனை மட்டும் இல்லை, அவனோட உடல் மொழி, சிந்தனை, வெளிப்பாடு, மக்களை வந்து மக்களோட அவன் பேசுகிற மொழி இருக்குல்ல, அது வேற. அது மலையாளம் கிடையாது, தமிழும் கிடையாது. மக்களோட பேசக்கூடிய மொழியே வேறையா இருக்கு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஒரு தொடர்பு எனக்கு தெரிஞ்சு நான் இந்த எனக்கு விவரம் தெரிஞ்சு பார்த்ததில்லை.
இல்ல, இப்ப இதுல வேடன் அவர்கள் மேல இந்த மாதிரியான கேஸ்லாம் போடுறதுக்கான என்ன காரணம்? போதைப் பொருள் வழக்கு போடுறாங்க.
அதுதான் நான் சொன்னேன்ல, இந்த இப்போ கால் நக்கிகள் இருக்குல்ல, பதவிக்காக யாரையா காட்டி கொடுத்து நம்ம இப்போ ஒரு லேடி கேஸ் போட்டிருக்கா, அந்த லேடி வந்து ஒரு கட்சியில் இருக்கா, அவள் தன்னை அடையாளப்படுத்தி கொள்வது இதை பயன்படுத்துகிறான். ஒரு ஃபெமிலியரான ஆளை போய் நீங்கள் அட்டாக் பண்ணாதான் நீங்கள் வளர முடியும்னு ஒரு சில சைக்கோக்கள் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி சைக்கோக்கள் வந்து அழுத்தம் காரணமாக காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? விசாரிச்சு தான் ஆகணும்.
ம்.
அவரே பேட்டி கொடுத்துருக்காரு, நான் எனக்கு கஞ்சா பழக்கம் உண்டுன்றதை அவர் சொல்கிறாப்புல. ஆனால் என்னை வந்து தீவிரவாதி மாதிரி பிடிச்சாங்கன்ற மாதிரி இது பிடிச்சாங்க.
ம்.
பட் ஆனால் நான் அதுலேருந்து வெளில வந்துட்டேன், இப்போ கிடையாது, இப்போ கிடையாது, அதனால் யாரும் இதை ஃபாலோ பண்ணாங்க, என்னை ஃபாலோ பண்ணாங்க இந்த விஷயத்தில் அப்படின்றது சொல்கிறாங்க.
இந்த செயின்ல பல்லு போட்டிருந்தாரு, அதுவும் ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லி.
ஆமாம், அதில் வந்து நகைப்பட இந்த ப நகம் இருக்குது, புலி நகம் இருக்குது.
ம்.
இப்போ மோடி மோடி தலையில் இது வச்சாங்க, எருமை கொம்பு. அப்போ எருமை இப்போ எருமை செத்தா பரவாயில்லையா, புலி செத்தா தான் பிரச்சனையா வரும்.
ம்.
அதனால் எதையாவது ஒன்று கிளப்பாங்க. ஒருத்தன்ட்ட என்னடா என்ன மைனஸ் இருக்குது, எதை வச்சா ஒருத்தனை ஒழிச்சு கட்டலான்றதில் அது சில்லறத்தனமானவர்கள் செய்யக்கூடிய வேலையை அதை செஞ்சுருக்காங்க.
இப்ப வேடனோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்? அவர் இயல்பா அவரோட வேலை இயல்பா தான் இருக்க போறாரு.
அவர் என்ன நடவடிக்கை, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இயல்பாக இருக்க போகிறாப்புல. அவர் வந்து அவர் சொல்லியிருக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, தென்னகத்தை இணைக்கணும்னு இருக்கார்.
ம்.
பொலிட்டிக்கலாக இல்லை, இசை மூலமாக பாடல்கள் மூலமாக தென்னகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள்லாம் இணைத்து அந்த சத்தத்தை ஒரே சத்தமாக ஆக்கணும்னு இருக்கார்.
ஓகே.
இது ஒரு மிக பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை.
ம்.
அது அந்த மாதிரி இணைக்கிறதுன்றது காலத்தின் கட்டாயமாக மாறி இருக்குது அப்படின்றத இசையிலையும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அது இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சில விஷயங்களை தாண்டி சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையாக அதை பார்க்கணும்.
அப்போ அந்த அரசியல் வந்து பிரச்சனை இல்லை. இப்போ வெளியே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து மக்களை ஒன்றிணைக்க நினைச்சது இந்த புரட்சிகர வரிகள் மூலமாக இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்ந்தது. இந்த இளைஞர்களை பூரா வந்து ஒரு சனாதனத்துக்கு எதிரா, இந்த சாதியத்துக்கு எதிராக ஒரு திருப்ப முற்பட்டாரு.
ஆமாம், நல்லது ஆமாம்
அது இங்க அதான் அது வந்து இங்க இருக்கிற ஒரு கும்பலுக்கு பிடிக்கல, அதனால பிளான் பண்ணி பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம், அதுதான் அதுதான் உண்மை.
ஆனா ஆனா நீங்க சொல்லும்போது அவர் ஒரு ஃபேமஸா இருக்காரு, அவர் அட்டாக் பண்ணலாங்கிறதுனால அட்டாக் பண்ணி கேஸ் போட்டாங்க அப்படிங்கிறீங்க.
இல்லை, அது கேஸ் போட்டது கடைசியில் அப்படி தான். தவிர இவன் என்ன சனாதன பிடிங்க, யார் அது, அவங்க யார், அவங்க என்ன சனாதனத்தில் என்ன பண்ணிடுச்சு அந்த அம்மா, யார் அது?
ம். ம்.
அது சாதாரண லோக்கல் தேர்ட் ஒரு ஒரு மூன்றாம் தர கவுன்சிலர், மூன்றாம் நிலை, மூன்றாம் தரன்னா மூன்றாம் நிலை நிலையில் உள்ள ஒரு சாதாரண கவுன்சிலர்.
ம். ஓகே.
அவன் என்ன பெரிய சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்க? ஸோ இது எல்லாமே வந்து இதுதான், பதவிக்காகவும் இதுக்காகவும் யாரையாவது போய் அடித்தோம்னா பெரிய, இந்த வடிவேல் சொல்கிற மாதிரி ஏட்டையாவை அடித்தா பெ பெரிய ஆளாயிரலான்ற மாதிரி.
ம்.
சாதாரண ஒருத்தனை அடித்தா பெரிய ஆளாக முடியாது, ஏட்டையாவை அடித்தானா பெரிய ஆளாயிரலான்னு இல்லை.
ம்.
அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான்.
ஆனா வயசு வந்து ஒரு சின்ன வயசு பையன் தான் வேடன், நீங்களே சொல்லியிருந்தீங்க. இப்ப இந்த அச்சுறுத்தல் இது எல்லாத்தையும் தாண்டி அவர் மறுபடியும் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருவாரு.
இல்லை, வயசுன்றது ஞானத்துக்கும் வயதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். இல்ல அதுக்கு ஒரு அசாத்திய துணிச்சல் வேணும் இந்த மாதிரியான அடக்குமுறையெல்லாம் தாண்டி வர்றதுக்கு.
ஞானத்துக்கும் துணிஞ்சு ஆமாம், அது எல்லாமே வந்து என்னென்னா இயற்கையாக வரும் சில பேர்.
அது அவர்கிட்ட இருக்கு நீங்க நம்புறீங்களா?
ஆமாம், அதனால தான் அவர் அவராக உடச்சி வர்றாரு. இப்போ சங்கராச்சாரியார் இருக்கார், புதிதாக ஒருத்தர் வந்திருக்காரு.
ம்.
அவருக்கு மிக இளம் வயது, மிக இல்லை, இருபத்தோரு வயசு தான் அது.
ம்.
ஏன் அவரை போட்டிருக்காங்க? ஏன் அறுபது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு எண்பது வயசில் ஒருத்தரை பிடிச்சி சங்கராச்சாரியாரை போட வேண்டியது, ஏன் அவரை போட்டிருக்காங்க அப்படின்னா, அந்த இளம் வயதிலேயே அவர்கள் சார்ந்த கல்வியில் என்ன அவர்கள் சார்ந்த விஷயத்தில் அவர் ஞானமாக ஒரு ஞான நிலையை அடைந்திருக்கிறார்ன்றதுக்காக தான் அவர் மிகப்பெரிய ஒரு அறிவுஜீவியாக நினைத்து மிகப்பெரிய ஒரு ஞானம் பெற்றவர்.
ம்.
அவர் அவர் சிறு வயதிலேயே வந்து பல்வேறு படிநிலைகளை கடந்தவர்ன்றதுனால அவரை தேர்வு செஞ்சுருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மதம், இனம், மொழி, ஜாதி, நாடு. சில நாடுகளில் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரான்சிலோட பிரதமராக ஒரு பையனை போட்டிருந்தாங்க, புரியுதா?
ம்.
ஓரினை சேர்க்கையாளர். அவனோட வயசு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது அதையும் இதையும் இதையெல்லாம் கம்பேர் பண்ணிடக்கூடாது.
ஓகே. புரியுது, புரியுது.
எந்த விதமாக இருந்தாலும் அதில் அவன் வந்து ஓரினை சேர்க்கையில் எக்ஸ்பர்ட் கிடையாது. ஓரினை சேர்க்கையால் ஒருத்தனை தூக்கி பிரதமராக போடலையா நாற்பத்தஞ்சு வயசில்? பிரான்ஸ் எவ்வளோ பெரிய நாடு, எவ்வளோ பெரிய வல்லரசு நாடு, என்ன எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, அதுவும் உலகத்தின் முதல் ஆளை போடலையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி தான். என்னென்னா வயதுக்கும் இதுக்கும் அறிவுக்குமோ ஞானத்துக்குமோ சம்மந்தம் கிடையாது. அதுக்காக அவன் ஞானின்னு சொல்ல அந்த பிரைம் மினிஸ்டர்.
ம். ஓகே. ம்.
ஒவ்வொரு துறையிலையும் அது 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 வந்து ஒரு ஆன்மீகமாக இருக்கலாம். அதுதான் நான் சங்கராச்சாரியார் சொன்னேன். ஆன்மீகமாக இருக்கலாம், ஒரு அரசியலாக இருக்கலாம், இல்லை ஒரு கேடு கெட்ட ஒரு வேலை வேறு வேலையாக கூட இருக்கலாம்.
ம்.
ஒரு சின்ன பையங்க, பதினாலு வயசு பையன் இந்த மாதிரி ரெண்டு பேரை இது பண்ணிட்டான் அது பண்ணிட்டான்னு வர்றது இல்லையா? சரி.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து இயற்கையாக நல்லதோ கெட்டதோ எல்லாமே இயற்கையாக வரக்கூடியது, அவர்களாக உடைத்து கொண்டு வர்றது. ஸோ அந்த வகையில் இவர் வந்து பாடல்களில் புரட்சிகர சிந்தனைகளை அடிமை சிந்தனைகளை உடைக்கிற மாதிரியான ஒரு பாடலை பாடி மக்களை ஈர்க்கும் வகையில் இருக்கிறனால தான் இவ்வளோ பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அவன் பாட்டு ரோட்டில் அவன் பாட்டு பாடிட்டு போனானே எத்தனையோ பேர் பாடுறாங்க, ரயிலில் பிச்சை எடுத்துகிட்டு பாடிட்டு இருக்காங்க, அதெல்லாம் இருக்குதா?
யாரும் கண்டுக்க போறதில்ல. ஆ. சரி. நன்றி சார்.